தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
டிபிகேல எங்க போறாங்கன்னா லிட்டில் இந்தியா சைட்டு போறாங்க. எங்க காடி நோ பார்க்கிங்ல இருக்க சாமான் வச்சிருவோம் சாரி மகன் பண்றதுக்காக. இன்னைக்கு என்னோட மனைவிக்கு கால் உடைஞ்சிருச்சு. இன்னைக்கு என் குடும்பத்துல நடந்தது மத்த கண்ணுத்தரம் குடும்பத்துல நடக்கக்கூடாது சொல்லிதான் இந்த மெமரண்டம் வந்து இங்க கொடுக்கறதுக்கு இங்க இவ்வளவு பேர் கூடியிருக்கோம்.
எங்களுக்கும் சம உரிமைகள் வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் சார்பில் பிரான்ஸ் சிவா வேண்டுகோள். கண் தெரியாதவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் பிச்சைக்காரர்கள் இல்லை. எங்களை இழிவாக எடை போட வேண்டாம். எங்களுக்கும் சம உரிமைகள் கொடுங்கள் என்று ரவாங் தன்னிலை மாற்றுத்திறனாளிகள் பயிற்சி மையத்தின் தலைவர் பிரான்ஸ் சிவா இன்று கடுமையாக வலியுறுத்தினார்.
வணக்கம், என் பேர் பிரான்சிஸ் சிவா. மலேசியாவில் ஊனமுற்று தண்ணியில பயிற்சி தலைவர் பேசுகிறேன். அதாவது இன்னைக்கு நாங்களாம் ஒன்று கூடியிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் ஒன்று கூடியிருக்கோம். இன்னைக்கு என்ன பிரச்சனை மெயினாக பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் வந்து பிரிக்ஃபீல்டில் வந்து கோலாலம்பூர்ல வந்து மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப பேர் வந்து அடிபட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப பேர் பேச தெரியும், அவங்களாம் பேச வழி தெரியாம பேச தெரியாம பேசாம பல பிரச்சனை அடக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, கடந்த வெள்ளிக்கிழமை பெரிய ஒரு இன்சிடென்ட் பண்ணவோம். இப்ப இதெல்லாம் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க நினைச்சு இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்களை முடிச்சிடலான்ட்டு. ஆனா போற பார்க்க போனா நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கண்ணு தெரியாதவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, ஊனமுற்ற வீல்சேர் பாய்க்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா செவட தங்குற மாதிரியே இருக்கு டிவிக்கல்ல. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப மன வேதனையா இருக்கு. ஏன்னா எவ்வளவு நாளைக்கு தான் மலேசியாவில் மாற்றுத்திறனாளிகளை நாங்க அரவணைக்கிறோம், நாங்க நல்லா பாக்குறோம், அரசாங்கம் பொய் சொல்லிட்டாங்க இது எங்ககிட்ட. ஏன்னா இது எங்களுக்கு பத்தாது, நாங்க என்ன பிச்சைக்காரங்க மாதிரி எங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அரசாங்கம். இப்ப மடாடி அரசாங்கம் அதே மாதிரி தான் பிச்சைக்காரங்க தான் எங்களை நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு என்ன சம உரிமை தான் கேட்கிறோம். நாங்க என்ன பெருசா இது கேட்கிறோம், உங்களுக்கு என்ன கிடைக்குது அதை எங்களுக்கு வேணும். வேலை வாய்ப்பு கொடுக்கறதுல மாற்றுத்திறனாளிகளை பார்த்தா கேவலமா பாக்குறது, இது என்னமோ சாபக்கேடு மாதிரி பாக்குறது மக்கள், இதெல்லாம் வேண்டாம். நாங்களும் நல்லா வாழணும் அந்த சமுதாயத்துல எதிர்பார்க்கிறோம். ஸோ அதனால வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து கைவிட மாட்டோம். நிச்சயமா இதுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு தீர்வு வேணும். ஏன்னா இதே மாதிரி ரொம்ப பேசுற ஊனமுற்றவங்க பேச தெரியாதனால நாங்கள் இந்த லீடர்ஷிப் எடுத்துருக்கிறோம். கொண்டு கரெக்டா இது வந்து ஒரு நல்ல முறையில் சுமூகமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த பார்க்குறோம். ஆனால் அப்படி நடத்த மாட்டாரு இவங்கெல்லாம் எங்களோட மதிக்கலைன்னா நிச்சயமா நாங்கள் கண்டிப்பாக பார்லிமெண்ட்ல கொண்டு போயிட்டு அங்கே போராடுவோம். ஏன்னா இது வந்து எங்களோட உரிமை, நாங்கள் பெருசாக அதுக்கெல்லாம் அடிப்படை உரிமை தான் கேட்குறோம். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக இவங்க செய்ய சாப்பாடு நினைக்கிறேன். பட் அலட்சிய போக்குறது தான் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா எங்களெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, நாடு சுதந்திரம் நடத்தி 67 வருஷம் ஆகப்போகுது. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் நாங்களாம் சுதந்திரம் நடமாட முடியலையே, வீட்டில் தானே படுத்து கிடக்குறோம். அதனால வந்து Okay, thank you. So அதனால் வந்து ஏதோ ஒரு வழியில நிச்சயமா கண்ணு தெரியாதவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு வழி நாங்கள் சிறப்பாக செய்யறதுக்கு பாடுபடுறோம்.
நாட்டில் அதிகமான கண் தெரியாதவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் உள்ளனர். பல ஆண்டுகளாக நாங்கள் பல பிரச்சனைகளையும் இன்னல்களையும் எதிர்நோக்கி வருகிறோம். இது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பல கோரிக்கைகள், பல மனுக்களையும் கொடுத்துள்ளோம். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை என்று அவர் சொன்னார். தற்போது மடானி அரசாங்கத்தின் ஆட்சியிலும் அதே நிலைமைதான் நீடிக்கிறது. தலைநகர் சுற்று வட்டாரங்களில் கண் பார்வையற்றவர்கள் நடந்து செல்வதற்கான சிறப்பு வழித்தடங்கள் உள்ளது. ஆனால் இந்த வழித்தடங்களில் பொறுப்பற்றவர்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்கின்றனர். இதனால் அன்பரசி என்பவர் கீழே விழுந்து அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவரின் வருமானமும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு கோலாலம்பூர் மாநகர் மன்றம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண் பார்வையற்றவர்கள் நடந்து செல்லும் வழியில் வாகனங்களை நிறுத்தினால் அவர்களால் எப்படி நடந்து செல்ல முடியும்? ஆகவே கோலாலம்பூர் மாநகர் மன்றம் விரைந்து இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் முன் ஒன்று திரண்ட அவர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Kita mahu keadilan untuk Saudari Anbarasi. Kita mahu keadilan untuk Saudari Anbarasi.
தர்மம் தலையக்க என் மகேந்திரனுங்க. கண் பார்வை இல்லாதவங்க பிரிஃபில் வட்டாரத்துல அவங்களுக்கு நடக்கிற அநீதி ரொம்ப மோசங்க. அவங்க பாய்க்கிற பாதை, அதாவது ட்ராக்ல வந்து மோட்டரை நிப்பாட்டுறது, அப்புறம் லோரியை கொண்டு போய் பார்க் பண்றது, காடி ஏற்றி இறக்குறது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய தடவை எனக்கும் அடிபட்டிருக்கு, நிறைய நண்பர்களுக்கும் கண்ணு தரங்களுக்கும் அந்த ட்ராக்ல நடக்கிற மாதிரி அடிபட்டிருக்கு. எம்ஏபின்னு ஒன்று இருக்கு பிரிஃபில்ல. ஸோ 2-3 நாளா டத்தோ ஜார்ஜ் அவங்க வந்து 20,000 லிட்டர் சம்பளம் எடுக்கிறாங்க. என்னத்த உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியல பாருங்க. 2 நாளா 30-40 பேர்த்த அனுப்புறேன் நான் பார்வை இல்லாதவங்களை போற இந்த மெமரேண்டம் கொடுக்கறதுக்கு. ஆனா அவங்க அதுக்குள்ள வேலையை எதுவுமே செய்யல. கேட்டா டிபிஎலுக்கு சூற அனுப்பிட்டேன், டாக்குமெண்ட் அனுப்பிட்டேன், நாங்க செஞ்சிட்டோம், டிபிஎல் செய்யல, இப்படிதான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆள் இவர் வந்து பதில் இருக்கணும்னு அவசியமும் இல்லை. இவர் ரிசைன் பண்ணாலும் கண்ணு திறங்களுக்கு இவரால எந்த ஒரு உதவியும் கிடைக்கிறது இல்லை. இப்ப கண்ணு திறங்களுக்கு இந்த டிபிஎல் வந்து எங்களோட பாதுகாப்பை உறுதி பண்ணணும். அதாவது இதால ஸ்காட்டேஜ் தூர் சம்பத்திலாம் வந்து ட்ராக்லாம் உடஞ்சி போய் கிடக்குங்க. பப்ளிக் பேங்க் பாதி ட்ராக்கே இல்லைங்க. எப்படிங்க கண்ணு திறவங்க நடப்பாங்க? இதெல்லாம் எந்த வகையில நியாயம்? ட்ராக் யாருக்காக போட்டதுங்க? கண்ணு திறங்களுக்கு போட்டது. வாழ வழி கொடுங்க, எங்களுக்கு தான் கண்ணு தெரியாம போச்சே, எங்களோட குறுக்கில வராதீங்க.
குளோபல் ஹியூமன் ரைட்ஸ் ஃபெடரேஷன்ல இருந்து GHF இருந்து இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 9 NGO இங்க கூடியிருக்கோம். DBKL Jalan Raja லாவுட்ல HQல இன்னைக்கு வந்து ஒரு மனு கொடுக்க வந்தோம். அந்த மனு பாத்தீங்கன்னா என்ன விஷயமா, பிரிக்ஸல்ஸ்ல வந்துட்டு நிறைய பிளைண்ட் மசாஜ் சென்டர் இருக்கு, அப்புறம் Persatuan Orang Buta இதெல்லாம் இருக்கு. ஓகே, இந்த டிசேபிள் பீப்புள். ஸோ அங்க என்ன நடந்திருக்குன்னா, இப்ப நிறைய தடவை அந்த வாக்கிங் பாத், அந்த வாக்கிங் ட்ராக் சொல்லுவாங்க, orang-orang buta. அது வந்துட்டு தினைக்கும் தினைக்கும் நடக்கிற வேலை தான் இது. அது வந்துட்டு ஒரு பிளாக் போட்டுருவாங்க, கடை போட்டுருவாங்க, டேபிள் போட்டுருவாங்க, சேர் போட்டுருவாங்க, லோரி பக்கிங் பண்ணிருக்கோம் ஜாமான் இறக்குறதுக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் இல்லாம இருக்கு. பெண் கொசான் உண்டாங்க இல்லாம போயிருக்கு. ஸோ இப்போ போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு பெண்மணி ஒரு லோரி பிளாக் பண்ணனால அந்த வாக்கிங் ட்ராக்ல இருந்து நவுண்டு போய் கீழே விழுந்து அடிபட்டு அவங்க கால் உடஞ்சிருச்சு. இப்ப போன வாரம் வெள்ளிக்கிழமை. இந்த பொறுப்பு யார் இருக்கணும் நீங்க பாத்தீங்கன்னா DBKL. இந்த புகார் நிறைய தடவை இந்த புகார் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்க அடிபட்டு உழுவுறது, ஓகே, இந்த மாதிரி வாக்கிங் ட்ராக்கை பிளாக் பண்றது. பட் இப்போ வரைக்கும் DBKL என்ன பண்ணிருச்சு, ஒரு ஃபெயிலியர், ஒரு பெண்வாட் கோசம் உண்டா உண்டாங்க கிடையாது. அவங்க ஃபெயில் பண்ணிட்டாங்களே, இது வந்து பாதுகாப்புக்கு ஒரு ஃபெயில் சிஸ்டம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு ஆபீசர்ஸ் அங்க இருக்கணும், ஒரு பெண்வாட் கோசான்னு உண்டா உண்டாங்க இருக்கணும், ஒரு கைட்லைன் இருக்கணும். சோ அதான் இந்த மனு இன்னைக்கு கொடுக்க வந்திருக்கோம். இப்ப அவங்க பெண்ணாரா dari bahagian corporate வந்து மனு ஒன்று எடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம என்ன இன்சிஸ்ட் பண்றோம்னா, தட்டோ பண்டார் கூட ஒரு மீட்டிங், ஓகே, ஒரு மீட்டிங் வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம் என்ன பிரச்சனை நடக்குது. இப்போ வரைக்கும் இந்த தத்தோ பண்டார் தலைமையில வந்து ஒரு மாற்றமும் கிடையாது. தினைக்கும் அடிபடுறாங்க, அவங்களோட வாக்கிங் பார்ட் வந்து பிளாக் ஆகுது. இதுக்காக தான் நம்ம வந்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். கண்டிப்பா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்னு நம்ம வந்து கேட்டிருக்கோம். மீட்டிங் இருந்து ஆகணும். இது வந்துட்டு மக்கள் பிரச்சனை. அவங்க இந்த விஷயம் வந்து திரையாட மாதிரி இருக்கக்கூடாது, அவங்க கமிட் பண்ணி ஆகணும். இதான் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இந்த மீட்டிங் வந்து ஒரு 2 வாரத்துல எதிர்பார்க்கிறோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.